இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அடுத்தபடியாக சிறப்புரையாளர்களுடைய நிகழ்ச்சிகளில் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் கே சிக்கந்தர் பாஷா ஜைனி ஹசரத் அவர்கள், பொருளாளர், பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை, தலைப்பு புனித ரமலானே வரவேற்போம் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற வருகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: يقول الله عز وجل: الصوم لي وأنا أجزي به، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நாம் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்ற இந்த ரமலானை முழுமையாக அடைகின்ற தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. பாலக்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக மூன்று நிகழ்ச்சிகள் சேர்ந்து முப்பெரும் விழாவாக தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
புனித ரமலானே வருக என்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த வருடம் புதிதாக பட்டம் பெற்ற ஆலிம்களை, ஹாஃபில்களை கண்ணியப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சி. ரமலான் சார்ந்த சந்தேகங்களுக்கு, கேள்விகளுக்கு தீர்வு சொல்லுகின்ற ஒரு நிகழ்ச்சி என்பதாக மூன்று நிகழ்வுகள் சேர்ந்து முப்பெரும் விழாவாக அல்ஹம்துலில்லாஹ் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த நிகழ்ச்சியை கபூல் செய்வானாக. இதில் எனக்காக வழங்கப்பட்ட தலைப்பு புனித ரமலானே வருக. இந்த புனித ரமலானே வருக என்ற நிகழ்ச்சியை ஏன் நடத்த வேண்டும்? ரமலானை ஏன் வரவேற்க வேண்டும்? உலகம் முழுவதும் பள்ளிவாயல்கள் தோறும் புனித ரமலானே வருக என்ற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருவதை நாம் பார்க்கலாம். Trichy யில் கூட இன்றைய தினம் பால் மார்க்கெட் வட்டார ஜமாத்துலமா சபை சார்பாக இதே தினத்தில் இதே தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பள்ளிவாசல் சார்பாக, ஜமாத்துல் உலமாக்கல் சபை சார்பாக, ஏனைய இயக்கங்கள் சார்பாக கூட புனித ரமலானே வருக என்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன? இதற்கான பின்னணி என்ன? நாம் ஏன் ரமலானை வரவேற்க வேண்டும்? ரமலானை வரவேற்கவில்லை என்றால் ரமலான் நம்மை கடக்காதா? இதற்கான அடித்தளம் யார்? இதற்கு பின்னணி என்ன என்ற கேள்வி எழுப்பினால், அருமையான சகோதர பெருமக்களே, ஒரு முக்கியமான செய்தியை நம்ம பார்க்கலாம். ஹதீஸ்களில ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை வரவேற்றிருக்கிறார்கள். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை வரவேற்றிருக்கிறார்கள். ஹதீஸ்ல பார்க்கிறோம், ரமலானுக்கு முன்பு சஹாபாக்களை அழைத்து பெருமானார் பேசுவார்கள், அதாக்கும் ஷஹர் ரமலான், உங்களுக்கு மத்தியிலே ரமலான் மாதம் என்று ஒன்று வர இருக்கிறது. ஷஹருன் அஸீமுன் ஷஹருன் முபாரக்குன் என்பதாக ரமலானை பற்றி நிறைய செய்திகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார்கள் இல்லையா? ரமலானை வரவேற்றது முதல்ல ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை வரவேற்று நிகழ்ச்சி நடத்தி இருப்பதனால நாம இன்னைக்கு புனித ரமலானை வருக என்ற நிகழ்ச்சி நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம் இல்லையா, ரமலான் சார்ந்த நிறைய தகவல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில அந்த ஹதீஸ்ல பேசி இருக்கிறார்கள். வேற எந்த மாதத்திற்கும் இந்த மாதம் வர இருக்கிறது என்று அந்த மாதத்துடைய சிறப்புகளை பேசியதா வரலாறு கிடையாது. ஷாபான் பற்றி கேட்கப்பட்டது ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹ் பதில் சொன்னார்கள். ஆனால் வேலண்டரியா ரசூலுல்லாஹ் வந்து ஷாபானை பற்றி பேசியதோ, ரபியுல் அவ்வல் பற்றி பேசியதோ, ரஜபை பற்றி பேசியதோ செய்திகள் கிடையாது. ஆனால் பெருமானார் ரமலான் வருகின்ற பொழுது சஹாபாக்களை அழைத்து பேசினார்கள், அத்தாக்கும் ஷஹ்ரு ரமலான், உங்களுக்கு மத்தியில் ஒரு மாதம் வர இருக்கிறது.
கண்ணியமான மாதம், பரக்கத்தான மாதம், அல்லாஹ் தாலாவை அதிகமாக நெருங்கக்கூடிய மாதம். அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. அந்த மாதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் என்பதாக ரமதான் சார்ந்த எல்லா தகவல்களையுமே பெருமானார் புனித ரமதானே வருக என்ற நிகழ்ச்சியின் மூலமாகத்தான் இந்த உம்மத்திற்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். ரஹமத்துல்லா அலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித ரமதானே வருக என்ற நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள் என்ற பின்னணியில நாம இன்றைக்கு புனித ரமதானே வருக என்ற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் மட்டும்தான் நடத்தினாங்களா? ரசூலுல்லாவோடு முடித்துக் கொள்ளலாமா? ரசூலுல்லாவே நடத்திட்டாங்க, பிறகு நம்ம யாரை பார்க்க வேண்டியது இருக்கு? ரசூலுல்லாவே நடத்திட்டாங்க, ரசூலுல்லாஹ்க்கு மேல யார் இருக்கா? ரசூலுல்லாஹ் நடத்திட்டாங்கன்னா போதும், இது ஒன்று போதுமே என்ற கேள்வியோடு நம்ம கடந்து விடலாம். ஆனால் ஹதீஸ்கள் ஆய்வு செய்யுங்கள், ரசூலுல்லாவை படைத்த ரப்புல் ஆலமீன் ரமதானை கொண்டாடி இருக்கிறார். அதுவும் பெருமானாருடைய ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இதா தஹல ரமதான், ரமதான் வந்து விட்டால் ஃபுதிஹத் அபுவாபுல் ஜன்னா, அல்லாஹ்வுடைய கொண்டாட்டம் வேற மாதிரி இருக்கும், நம்முடைய கொண்டாட்டம் மாதிரி இல்ல. அல்லாஹ்வுடைய கொண்டாட்டம் கொஞ்சம் வித்தியாசமாக. ஃபுதிஹத் அபுவாபுல் ஜன்னா, சொர்க்கத்துடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில. இன்னும் சில ரிவாயத்துகளில் ஹுல்லியத்தில் ஜன்னா, சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது. சொர்க்கமே அலங்காரம், சொர்க்கமே அலங்காரம். அந்த அலங்காரமான சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா ரமதானிலே ஏன் அலங்கரிக்க வேண்டும்? வகுல்லிகத் அபுவாபுல் ஜஹன்னம், நரகத்துடைய வாசல்கள் மூடப்படுகிறது இல்லையா? ரமதானுடைய வருகையின் போது அல்லாஹ்வுடைய கொண்டாட்டத்தை பாருங்கள். சொர்க்கத்துடைய வாசல்களை திறக்கிறான், நரகத்துடைய வாசல்களை அடைக்கிறான். வசுல்சிலத்தி ஷயாத்தீன், என்னுடைய அடியார்கள் என்னை நெருங்குவதற்கு தடையாக இருக்கின்ற ஷைத்தான்கள் சிறைப்படுத்தப்படுகிறார்கள். தூக்குறா அவனை ஜெயில போறான், அல்லாஹ் தஆலா சிறையில் அடைக்கிறான். அருமையான சகோதர பெருமக்களே, ஒரு கேள்வி தானாக எழ வேண்டும். அல்லாஹ் இந்த ரமலானின் போது சொர்க்கத்தை அலங்கரிப்பதற்கான காரணம் என்ன? நரகத்தை பூட்டுவதற்கான காரணம் என்ன? ஷைத்தான் விலங்கிடப்படுவதற்கான காரணம் என்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில், அல்லாஹ்வுடைய கொண்டாட்டம். அல்லாஹ் இந்த புனித ரமலானை தன்னுடைய ஸ்டைலில தன்னுடைய பாஷையில கொண்டாடுகிறான். இந்த மாதிரியாக அருமையான சகோதர மக்களே, ரப்புல் ஆலமீன் புனித ரமலானை வரவேற்று இருக்கிறான். ரஹ்மத்துல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித ரமலானை வரவேற்று இருக்கிறார்கள் என்ற காரணத்தின் அடிப்படையில் நாம் இன்றைக்கு இந்த வட்டாரத்தின் சார்பாக, இந்த பள்ளிவாசல் சார்பாக புனித ரமலானை வருக என்ற இந்த நிகழ்ச்சியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வெறுமனே கொண்டாட்டத்தோடு முடிந்துவிடக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல இது. நோக்கம் கொண்டாட்டம் மட்டுமல்ல, இதன் மூலமாக மக்கள் படிப்பினை பெற வேண்டும். ரசூலுல்லாஹ் பயான் செய்ததற்கான காரணம், அப்ப மற்ற மாதங்களை போன்று நீ ரமலானை கடந்துராத. ரஜபு கடந்தது, ஷாபான் கடந்தது, அது மாதிரி ரமலான் கடந்தது, அப்படி இல்லை. ரமலானுடைய வருகையின் போது அருமையான சகோதர பெருமக்களே, நான் ஆழமாகவே சொல்வேன், ரமலானுடைய வருகையின் போது யாருடைய உள்ளங்கள் சந்தோஷப்படுகிறதோ அவருடைய ஈமான் பரிசுத்தமானது.
ரமலானுடைய வருகையின் போது என்னுடைய உள்ளம் சந்தோஷம் அடைந்தது என்றால் அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய ஈமான் பரிசுத்தமானது. நான் அதே நேரத்தில் ரமலானுடைய வருகை என்னுடைய உள்ளத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல. ரமலானுடைய வருகை என்னுடைய உள்ளத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றால் அடித்து சொல்வேன், என்னுடைய ஈமான் சந்தேகத்திற்குரியது. ஒரு மோமினுடைய ஈமானை தரம் பிரிக்கின்ற இடத்துல ரமலான் இருக்கிறது. ரஜபு கடந்தது, ஷாபான் கடந்தது, ரமலான் கடந்தது என்பதல்ல. ரமலான் நிறைய செய்திகளை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லுகின்றார். ஒரு கேள்வி எழ வேண்டுமா இல்லையா? ஷைத்தானை நான் சிறைபிடித்தேனே, நீ என்ன செய்தாய் இந்த மாதத்திலே? அருமையான சகோதர மக்களை, இந்த ரமலான் நமக்கு எதிர்பார்க்கின்ற, ரசூலுல்லாஹ் இந்த ரமலானின் மூலமா நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற மிகப்பெரிய செய்தி ரப்புல் ஆலமீனுடைய தகர்ருப், இறைவனை நெருங்க வேண்டும். ரமலான் அடைந்து நாம ரப்பை நெருங்கவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரமலானை அடைந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை. ரமலானை அடைந்தோம், ரப்பை நாம நெருங்கவில்லை என்றால் ரமலானுடைய அமல்கள் கூட கிட்டத்தட்ட அந்த அடிப்படையில் தான் இருக்கும். ஹதீஸ்களில் பெருமானார் பேசுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவார்கள், குல்லு அமலி இப்னு ஆதம் லஹு, ஆதமுடைய மனிதர்கள் மகன் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் அவனுக்கானது, இல்ல சியாம் நோன்பை தவிர, இல்ல சியாம் நோன்பை தவிர, அஸ்ஸௌமு லீ நோன்பு எனக்கானது, அஸ்ஸௌமு லீ நோன்பு எனக்கானது, வ அன அஜ்ஸி பிஹி அந்த நோன்பிற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் என்பதாக யகூலுல்லாஹ் அஸ்ஸ வஜல். ஹதீஸே குதுசி, ரசூலுல்லாஹ் சொல்லல, ரசூலுல்லாஹ் சொல்லல, அல்லாஹ் சொன்ன வார்த்தையை ரசூலுல்லாஹ் வாங்கி நமக்கு கொடுக்கிறாங்க. ஆதமுடைய அடியார் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் அவனுக்கானது, நோன்பு என்பது எனக்கானது. ஏன் மற்ற அமல்களும் அல்லாஹுக்காண்டி தானே செய்கிறோம்? தக்பீர் அல்லாஹுக்காண்டி, தொழுகை அல்லாஹுக்காண்டி தானே செய்கிறோம், உம்ரா ஹஜ்ஜு போன்ற சதக்கா எல்லா அமல்களும் அல்லாஹ்விற்காக வேண்டி தானே செய்கிறோம். அல்லாஹ் இந்த இடத்துல நோன்பை மட்டும் எனக்கானது என்று சொல்வதற்கான காரணம் நிறைய இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை பற்றி விரிவாக பேசலாம். நான் இன்னைக்கு சிறப்புரை என்பது நீண்டுவிடக்கூடாது என்பதனால அதற்கான காரணத்தை நான் சொல்லவில்லை. நோன்போடு நான் சில செய்திகளோடு முடித்துக் கொள்வேன். நோன்பு எனக்கானது, நோன்பை நான் தான் கூலி கொடுப்பேன். அல்லாஹ் சின்ன பிள்ளை மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறான். ஏனைய அமல்களுக்கு நீ கூலி கொடுத்துக்கோ, நோன்புக்கு நான் தான் கூலி கொடுப்பேன், நோன்புக்கு நான் தான் கூலி கொடுப்பேன். அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சொல்வார்கள், அஜிஸி பிஹி என்பது சில ரிவாயத்துகள் இப்படி வருகிறது, உஜிஸா பிஹி, நானே கூலியாகி விடுகிறேன். நோன்புக்கு ரெண்டு விதமான ரிவாயத். நோன்பு எனக்கானது, நோன்புக்கு நானே கூலி கொடுப்பேன் என்பது ஒரு ரிவாயத்து. இன்னொரு ரிவாயத்து, நோன்புக்கு நானே கூலியாகி விடுகிறேன். அல்லாஹ்வை விலைக்கு வாங்க வேண்டுமா? நோன்பு நோருங்கள். அல்லாஹ்வை விலைக்கு வாங்க முடியுமா? நிச்சயமாக முடியும்.
அல்லாஹ்வுடைய தூதர் இது சம்பந்தமாக நிறைய பேசி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ரமலானுடைய அடிப்படை அல்லாஹ்வை நாம் நெருங்குவது. அல்லாஹ்வுடைய நெருக்கம் இல்லாமல் ரமலானை கடந்து செல்வது என்பது அது எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. ஒரு வரலாற்று நிகழ்வோடு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்வேன். அல்லாஹ்வுடைய நெருக்கம்தான் ரமலானுடைய அசல். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா ஃபிரௌன் இடத்துல அனுப்புகிறான். நபி நுபுவத்து கொடுத்து, நபி பட்டம் கொடுத்து ஃபிரௌன் இடத்துல போய் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நான் தான் இறை தூதர் என்று சொல்கிறார்கள். ஃபிரௌன் சொன்னான், கால இன் குன்த ஜிஅத பிஆயத்தின் ஃபஅத்தி பிஹா இன் குன்த மினஸ் சாதிகின். நீ தான் இறை தூதர்னு சொல்றீல, அதுக்கு ஒரு ஆதாரம் கொண்டு வா, நீ இறை தூதர் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய அனுமதியோடு ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபால்கா அசாஹு ஃபைதா யுத்தபான் முபீன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தடியை கீழே போடுகிறார்கள். அது பெரிய பாம்பாக மாறியது. பாம்பு மாதிரி இல்லை, பாம்பாகவே மாறியது. இது நிறைய தஃசீர்கள் இருக்கும். நான் உங்களுக்கு தேவையான செய்திகளோடு வேக வேகமாக கடந்து செல்வேன். அந்த நேரத்தில் ஃபிரோன் சொன்னான், ஃபலனஅதியன்னக பிசிஹிரி மிஸ்லி. இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எங்க ஊர்ல சின்ன பிள்ளைங்க இடது கையில விளையாடுற விளையாட்டு, குச்சியை போட்டா பாம்பா மாறுறதுலாம் ஒரு மேட்டரே கிடையாது. இது உனக்கு அப்பெல்லாம் எங்க ஊர்ல இருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவன் விளங்கிக்கிட்டான், இது சிஹிருன்ட்டு, இது சூனியம்ட்டு. சூனியம் என்றால் குச்சியை போடுவோம், குச்சி குச்சியாகத்தான் இருக்கும், பார்க்கிறவங்களுக்கு அது பாம்பு மாதிரி தெரியும். இன்னைக்கு கண்கட்டி வித்தன்னு சொல்றோம்ல, கர்ச்சிப்பை தூக்குவாங்க, புறா மாதிரி தெரியும். கர்ச்சிப்பால புறாவெல்லாம் கொண்டு வர முடியாது, நம்ம ஆடியன்ஸ்க்கு புறா மாதிரி தெரியும். கர்ச்சிப்பை புறாவாக்குறது முடியும் என்று தெரிஞ்சிருந்தா ஒரு 10 ரூபா கர்ச்சிப்பை 200-300 ரூபா புறாவாக்கி இன்னைக்கு கோடி சொன்னாயிருவான். கர்ச்சீப் கர்ச்சிப்பாகத்தான் இருக்கும், பூ பூவாகத்தான் இருக்கும், நம்ம பார்க்கும்போது புறா மாதிரி தெரியும். அது மாதிரி ஃபிரோன் விளங்கி கொண்டான், மூசா ஏதோ கண்கட்டி வித்தை செய்யறாரு போல. அப்ப உனக்கு அப்பெல்லாம் என்னிடத்துல இருக்கா, நான் எங்கால கூட்டு வரேன் பார்க்கலாமா? சரி, முடிஞ்சிருச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டு வான்னாங்க. ஃபிரோன் எகிப்து தேசம் முழுக்க இருக்கக்கூடிய சூனியக்காரர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்தார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ரிவாயத்தில் சொல்லப்படுது, சுமார் 70,000 சூனியக்காரர்களை ஒன்று சேர்த்தார் என்பதா. இன்னும் சில ரிவாயத்துகள் 7,000 என்று இருக்கிறது. அந்த எண்ணிக்கையில கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. சூனியக்காரர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க. வந்து சூனியக்காரர்கள் ஃபிரோன் இடத்துல ஒரு வியாபாரம் பேசுறாங்க. அதான் மிக முக்கியம், இந்த தலைப்புடைய அசலும் அதுதான். வந்தவங்க ஃபிரோன் இடத்துல ஒரு வியாபாரம் பேசுறாங்க. அந்த வியாபாரம் என்ன நான் பிறகு சொல்றேன். வியாபாரம் முடிஞ்சிருச்சு. இப்ப போட்டி நடக்குது. அந்த போட்டியில மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆரம்பத்தில் அவங்க நிறைய பயான் செய்யறாங்க. அப்பா இப்படி இருக்கீங்களே, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் அநியாயம், அல்லாஹ் மீது நீங்க இட்டு கட்டுறீங்களா சொல்றாங்க. அவன் ஏத்துக்கிறான், அவன் உறுதியா இருக்கிறான். ஃபிரோன் தான் ரப்பு என்று உறுதியா இருக்கிறான். அவன் எதையும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அவர்கள் எல்லாம் குச்சியை கீழே போடுகிறார்கள், கயிறுகளை கீழே போடுகிறார்கள். அவைகளெல்லாம் பாம்பாக மாறல, பாம்பு போன்று தோற்றமளித்தது. நல்லா புரிஞ்சுக்கணும், பாம்பாக மாறல, போடப்பட்ட குச்சி பாம்பு போன்று தோற்றமளித்தது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அது பாம்பு போலதான் தெரிந்தது.
நஃப்ஸி ஹீஃபத்தன் மூசா, ஹீஃபத்த மூசா, மூசா பயந்தார் என்று ஹதீஸ் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹ் சொன்னா குல்னா நபிய நாம மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னோம், லா தஹப், மூசா பயப்படாதீங்க, அது குச்சி தான், அது கயிறு தான், உங்களுக்கு பாம்பு மாதிரி தெரியுது, அது பாம்பு இல்ல, உங்க கையில இருக்க குச்சியை கீழே போடுங்க, அவருடைய குச்சிகளை கயிறுகளை எல்லாம் அது அழித்து விடும் என்று அல்லாஹ் சொன்னான். ஹஸரத் மூசா குச்சியை கீழே போட்டார், அது பாம்பாகவே மாறியது. அவர்கள் போட்ட குச்சி பாம்பு போன்று தோற்றம் அளித்தது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் போட்ட குச்சி பாம்பாக மாறியது. மட்டுமல்ல, தல்கஃப், அவர்களுடைய எல்லா குச்சிகளையும் இந்த பாம்பு முழுங்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட செய்தி முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த சூனியக்காரர்கள் பார்க்கிறாங்க, குச்சி பாம்பு மாதிரி தோற்றம் அளிக்கிறதா சூனியம். ஆனா மூசா போட்ட குச்சி பாம்பு மாதிரி தோற்றம் அளிக்கல, பாம்பாகவே மாறியது. அவர்கள் முடிவுக்கு வருகிறார்கள், ஃபிரௌன் அசத்தியம், ஃபிரௌன் சும்மா ஏமாத்தி கொண்டிருக்கிறார், மூசா சொல்லுகின்ற இறைவன் தான் உண்மையான இறைவன் என்று சொல்லி அடுத்த கணமே அவர்கள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய ரப்பை ஈமான் கொண்டார்கள். அல்லாஹ் திருமறையில சொல்கிறான், ஃபஉல்கிய ஸஹரத்து சாஜிதீன், அதே இடத்திலேயே அந்த 70,000 சூனியக்காரர்கள் சஜிதாவிலே விழுந்தார்கள். காலு ஆமன்னா பிரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்வை நாங்கள் ஈமான் கொள்கிறோம். ஃபிரௌனே நீ இல்ல, அந்த இறைவன் நீ இல்ல, ரப்பி மூசா வ ஹாரூன், மூசாவும் ஹாரூனும் எந்த இறைவனை ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அந்த இறைவனை நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்பதாக அந்த சூனியக்காரர்கள் சொன்னார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, ஒரு கேள்வி எழணும், இந்த இடத்தில் இவர்கள் ஏன் ஈமான் கொண்டார்கள்? அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு தடவை தோத்துட்டோம், இன்னொரு வாய்ப்பு கேளு. இந்த தடவை மூசா ஜெயிச்சிட்டாரு, இன்னொரு வாய்ப்பு கேளு, நாங்க ஜெயிச்சு காட்டணும்னு யார்கிட்ட ஃபிரோன் இடத்துல பேசியிருக்கணுமா இல்லையா? பார்த்து அடுத்த கணமே அவர்கள் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், ஈமான் கொண்டார்கள். ஃபிரோனுக்கு சரியான கோபம். ஆமன்தும் கபலன் ஆதனலுக்கும், என்னப்பா நான் உங்களுக்கு அனுமதி கொடுத்தேனா? உங்களை வர வச்சது மூசாவை ஈமான் கொள்ளவா? மூசாவை நபி என்று ஏற்றுக்கொள்ளவா நான் உங்களை வர வச்சேன்? உங்களை எவ்வளவு செலவு பண்ணி உங்களை வர வச்சா என்ன மறுத்துட்டு நீ மூசா பக்கம் போறீங்களா? ல உக்கத்தி என் ஐதியக்கும் வ அர்ஜுலக்கும் மின் ஹிலாஃபின் உஸல்லிபன்னக்கும் ஃபி ஜுதூஇன் நஹ்லி. அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்லி காட்டுகிறான், உங்களுடைய கைகளையும் கால்களையும் மாறு மாறாக வெட்டுவேன். அவனுக்கு கோபம், நம்ம ஒன்று சேர்த்து மூசாவை தோற்கடிக்கலாம் அசிங்கப்படுத்தலாம்னு வந்தா இவங்க மூசாவை ஈமான் கொண்டு என்னை அசிங்கப்படுத்துகிறார்களா? இவனுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை விட இந்த சூனியக்காரன் மீது கோபம் மிகைத்து விட்டது. அவன் சொன்னா, உங்களுடைய கைகளையும் கால்களையும் மாறு மாறாக வெட்டுவேன். வலது கையை வெட்டினால் இடது காலை வெட்டுவேன், இடது கையை வெட்டினால் வலது காலை வெட்டுவேன். அது மட்டுமல்ல, உஸல்லிபன்னஹும் ஃபி ஜுதூஇன் நஹ்லி, பேரிச்சை மரங்களிலே உங்களை தூக்குல போடுவேன். லதஅலமுன்ன ஐயுனா அஷத்து அதாப வாபுகா, அப்ப தெரியும் நான் யாருன்ட்டு. நீங்க மூசாவுடைய இறைவன் ஈமான் கொள்கிறீர்களா? நான் கொடுக்கிற தண்டனையை தெரியும், யார் கடுமையா தண்டனை செய்யக்கூடியவன் கொடுக்கக்கூடியவன் என்பதா ஃபிரோன் தன்னுடைய கோபத்தில் கொப்பளிக்கிறான். ஃபிரோன் சும்மா நம்மள மாதிரி வாய் ஜவுடால் பேசுறவன் இல்ல. அந்த சூனியக்காரர்களுக்கு தெரியும் ஃபிரோன் சொன்னா செய்வான்ட்டு. சும்மா சொல்லல, கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன் தூக்கு போடுவேன் சும்மா சொல்லல. ஃபிரோன் சொன்ன, ஏன்னா ஒரு கனவை பார்த்து எகிப்தில் இருக்கக்கூடிய ஆம்பளை பிள்ளைகளை கழுத்து அறுத்தவன். ஒரு கனவை பார்த்து அந்த கனவுக்காக வேண்டிய எகிப்தில் இருக்கக்கூடிய ஆம்பளை பிள்ளைகளை கழுத்து அறுத்தவன். இவன் சொன்னா செய்வான் தெரியும். அந்த சூனியக்காரர்கள் சொன்னார்கள், ஃபக்லி மான் தக்கால். இப்ப என்ன, கையை வெற்றியா, காலை வெற்றியா, இல்ல தூக்குல போட போறியா? ஃபக்லி, உன்னால் என்ன முடியுமோ பண்ணு. ஃபக்லி, நீ தீர்ப்பு கொடு. மான் தக்கால், உன்னால என்ன தீர்ப்பு கொடுக்க முடியும் அந்த தீர்ப்பு கொடு. நம்ம பாஷையில சொன்னதா உன்னால என்ன முடியுமோ பண்ணு. இன்னக்க தக்லி ஹாதியில் ஹயாத்து துன்யா, நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் இந்த துன்யால மட்டும்தான் கொடுக்க முடியும், மறுமையில எங்களுக்கு கொடுக்க முடியாது. இப்ப உயிர் இருக்கிற வரைக்கும் தானே வலி, உயிர் இருக்கிற வலிக்கும் தான் வலி. உயிர் பிரிஞ்சுட்டா என்ன சதைச்சாலும் வலிக்க போறது இல்ல. நீ என்ன வேதனை கொடுத்தாலும் இந்த உலகத்துல தான் கொடுக்க முடியும், மறுமையில கொடுக்க முடியாது. நாங்க அந்த ரப்பை ஈமான் கொள்கிறோம் என்பதாக இந்த சூனியக்காரர்கள் சொன்னார்கள் என்பதாக செய்தி வருகிறது. அன்றைய நாளே அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இப்னு அப்பாஸ் சொல்வார்கள், குஃபாருன் ஃபிஸ் சபாஹ் ஷுஹதான் ஃபில் மசா. இப்னு அப்பாஸுடைய வார்த்தையில சொல்வார்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சில நபர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காலத்தில் ஈமான் கொண்ட அந்த சூனியக்காரர்கள் சூரியன் உதிக்கும் பொழுது காஃபிர்களாக இருந்தார்கள். அன்றைய தினம் சூரியன் மறையும் பொழுது முஸ்லிம்களாக இல்ல, ஷஹீதுகளாக மரணிக்கிறார்கள் இல்லையா? சூரியன் உதிக்கும் பொழுது அவர்கள் காஃபிர்கள், அன்றைய தினம் சூரியன் மறையும் பொழுது அவர்கள் எல்லாம் ஷஹீதுகள் என்பதாக சொல்லுவார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்ப இந்த டிரான்ஸ்பரன்ஸ் சொல்ல முடியும், இந்த மாற்றம் இந்த சூனியக்காரர்கள் எப்படி ஏற்பட்டது? வந்தவன், நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இந்த சம்பவத்துக்கு முன்னாடி ஒரு வியாபாரம் பேசினாங்க. அந்த வியாபாரம் தான் இங்க அசல். அவங்க வந்து ஃபிரோன் இடத்துல கேட்கிறாங்க, நீ கூட்டியிருக்க ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்க, நாங்களாம் வந்திருக்கிறோம், எங்களுக்கு என்ன ப்ராஃபிட்? மூசாவை ஜெயித்தால் எங்களுக்கு என்ன ப்ராஃபிட்? அவன் என்னென்னமோ சொல்லி பார்க்கிறான். தஃசீர்களில் பார்க்கிறோம், குர்துபியில நிறைய இப்னு அப்பாஸ் நிறைய இது சம்பந்தமா நிறைய விளக்கங்களை கொடுக்குறான். நிறைய ஆடம்பரமான வாழ்க்கை, காசு பணம், தங்கம் வெள்ளி என்னென்னமோ சொல்லி பார்க்கிறான். அவன் எதையுமே ஏத்துக்கல. அவன் ஒரு முடிவோட வந்துட்டான். அவன் சொன்னா, உன்னுடைய பிரியம் எனக்கு வேணும். ஏன்னா நீ ரப்புன்னு நான் முழுசா நம்புறேன், நீ ரப்புன்ட்டு நான் முழுசா நம்புறேன், உன்னுடைய காசு பணத்துக்காக நான் வரல. நான் ஜெயிச்சா, நாங்கெல்லாம் ஜெயிச்சா உனக்கு நெருக்கமாக எங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த கோரிக்கை முன்வைக்கிறார்கள். என்னென்னமோ மூசா ஃபிரௌன் சொல்லி பார்த்தான், எதையுமே கேட்கல. வியாபாரம் எப்படி திரும்ப முடியுது? நான் முன்னாடி சொன்ன வியாபாரம் பேசினாண்டு அந்த வியாபாரம் முடியுது. கால நாம், அவங்க கேட்டாங்க, கால இன்ன அஜ்ரன் இன்குனா நஹ்லுல் காலிபீன், நாங்க ஜெயிச்சா எங்களுக்கு என்ன கொடுப்பேன்னு என்று கேட்ட பொழுது அந்த ஃபிரௌன் சொன்னான், கால நாம் வ இன்னக்கும் லமினல் முகர்ரபீன், நீங்கள் வெற்றி பெற்றால் உங்களை நான் என்னோடு வைத்துக் கொள்வேன், என்னுடைய உள்ளத்தில் உங்களுக்கு இடம் கொடுப்பேன். புரியுதா? வந்த சூனியக்காரர்கள் காசு பணங்களுக்காக வேண்டி வரல. காசு பணங்களுக்காக வேண்டி வந்திருந்தா நான் முன்னாடி சொன்னது போன்று இன்னொரு வாய்ப்பை கேட்டிருப்பார்கள், இல்ல வேற ஏதாவது உலட்டி இருப்பாங்க. வந்தவன் காசு பணத்துக்காண்டி வரல, ஃபிரௌனுடைய உள்ளத்துல உட்காரணும்னு வந்தான். அதனாலதான் சத்தியம்னு தெரிஞ்ச அடுத்த கணமே சத்தியத்தின் பக்கம் திரும்பினார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, நமக்கு சொர்க்கம் நோக்கம் அல்ல, சொர்க்கம் நோக்கம் அல்ல. இந்த ரமதானின் மூலமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையணும், சொர்க்கத்தை அடையணும் தேவையில்லை. எங்களுக்கு எங்களுடைய ரப்பு வேண்டும். நாங்கள் எங்களுடைய ரப்பை அடைய வேண்டும். ரப்பை அடைந்தோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கம் 1000 ஜன்னத்து நமக்கு கிடைக்கும், 1000 ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நமக்கு கிடைக்கும். இந்த ரமதான் நம்ம இடத்துல அதை தான் எதிர்பார்க்க, ரப்புடைய தகர்ருபிற்காக வேண்டிதான் இந்த ரமதான் நம்ம இடத்துல வருகிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, எந்த அமலை செய்யும் பொழுது ரப்புடைய தகர்ருப் நெருக்கமத்தை நீங்கள் உணர்கிறீர்களோ அந்த ஒரு அமலை பிடித்துக் கொள்ளுங்கள். இதுதான் செய்யணும் சொல்ல வரல. கண்டிப்பாக ரமதான் நோன்பு நோற்போம், தராவிஹ் தொழுவோம். அதை தாண்டி எந்த அமலை செய்யும் பொழுது நீங்க ரப்புக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி உணர்கிறீர்களோ, அல்லது ரப்பு உங்களுடைய பக்கத்துல இருக்கிற மாதிரி உணர்கிறீர்களோ, குர்ஆன் ஓதுமோ தெரியுது நான் ரப்புக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி தோணு, நான் உணர்கிறேன், அது பிடித்துக் கொள்ளுங்கள். சதகா செய்யும் பொழுது நான் என் ரப்புக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி உணர்கிறேன், பிடித்துக் கொள்ளுங்கள். நான் தக்பீர் கட்டி தொழுதும் பொழுது ரப்பு என் பக்கத்தில் இருக்கிற மாதிரி உணர்கிறேன், அதை பிடித்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு அமல், எந்த அமலை செய்யும் பொழுது ரப்பு உங்க பக்கத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் உணர்கிறீர்களோ அந்த அமலை பிடித்துக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த ரமலான் ரப்புடைய தகர்ருபை நெருக்கத்தை அடைவதற்கு ஒரு காரணமாக அல்லாஹ் தஆலா அமைத்து இந்த ரமதானை முழுமையாக அடைந்து ரமதானின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன கைர் பரக்கத்துகளை எல்லாம் இந்த உம்மத்திற்கு வாக்குறுதிகளாக வழங்கினார்களோ, சுப செய்திகளாக வழங்கினார்களோ, அவைகளை முழுமையாக அடைவதற்கான தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்ல புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். ஒரு மழை பெய்து ஓய்ந்ததை போன்றிருக்கிறது. மாஷா அல்லாஹ் தஆலா அவர்களுடைய பேச்சாற்றலையும் அவர்களுடைய ஹிஃப்ஸையும் அதிகப்படுத்துவானாக. நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்தையும் அவர்களுக்கு வழங்குவானாக. இதை அவர்கள் நமக்கு